ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி வாழைப்பூ பொரியல் தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வாழைப்பூவோட மருத்துவ குணங்கள் பற்றி பார்க்கலாம். இந்த வாழைப்பூவில் பார்த்திங்கன்னா வைட்டமின் பி வந்துட்டு ரொம்பவே அதிகமாக இருக்குது. பெண்களுக்கு இந்த மாதவிடாய் காலங்களில் ஏற்படக்கூடிய வயிற்று வலியை தீர்க்கக்கூடிய மருத்துவ குணமும் இதில் இருக்குங்க. வாரத்தில் ஒரு நாள் இந்த வாழைப்பூ வந்து உங்களோட லைஃப்பில் சேர்த்துட்டே வந்தீங்கன்னா இதுக்கான சேஞ்சஸ்லாம் ரொம்பவே சீக்கிரமாக தெரியுங்க. அது மட்டும் இல்லை, வயிற்றில் ஏற்படக்கூடிய குடல் புண்ணாக இருக்கட்டும், அல்சராக இருக்கட்டும், இந்த மூல நோயாக இருக்கட்டும், இதுக்கெல்லாம் ஒரு மிகச்சிறந்த மருந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த வாழைப்பூ தாங்க. அப்புறம் இந்த கை கால் எரிச்சல்லாம் இருக்குன்னு சொல்லுவாங்க ஒரு சிலர். அவங்க என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா வாழைப்பூவை வந்து இடித்து அதை விளக்கெண்ணெயில் வதக்கி அந்த இடத்துல எரிச்சல் இருக்கிற இடத்துல வச்சு கட்டுனா அந்த எரிச்சல் வந்துட்டு அப்படியே குணமாயிருங்க. இந்த வாழைப்பூவை பற்றி நான் சொல்லணும்னு தேவையில்லை. வீட்டில் நீங்கள் பெரியவங்க இருந்தாங்கன்னா கேட்டு பாருங்கள், ரொம்பவே நல்லா சொல்லுவாங்க. இந்த வாழைப்பூ பொரியல் வந்து இன்றைக்கி சிம்பிளாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வாழைப்பூவை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு குட்டி குட்டி பீசஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். 2 ஸ்பூன் எண்ணெய், கடுகு, உளுத்தம் பருப்பு எல்லாம் சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை
நல்லா பொரியட்டும். ஒரு பச்சை மிளகாயும் ஒரு வரமிளகாயும் நான் சேர்த்துக்க போகிறேன். பாருங்கள், ஒரு வரமிளகாய் கிள்ளி சேர்த்துக்கிட்டேன். எல்லாத்தையும் போட்டு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற நம்ம வாழைப்பூவை உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து எல்லா பக்கமும் படுற மாதிரி கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சமாக மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுறலாம். இதுக்கு தண்ணி ஊற்றிடக்கூடாது, லைட்டாக தெளித்து வேக வைக்கணும். ஒரு மூடி போட்டு வேக வச்சிடலாம். வாழைப்பூ ரொம்ப சீக்கிரமாக வெந்துருங்க. இப்போ சூப்பராக வெந்து வந்துடுச்சு. நடுவில் ஒரு முட்டையை உடச்சி ஊற்றி அதை வந்து வெந்ததுக்கப்புறமா பொரியலோடு சேர்த்து கிளறி விட்டுறலாம். நடுவில் வச்சு வேக வச்சிடலாம். நல்லா கிளறி வேக வச்சுருங்க. இப்போ பொரியலோடு எல்லாம் வந்து சேர்த்து கிளறி விட்டுடலாம். இப்போ சூப்பராக தயாராகிடுச்சுங்க. கடைசியாக கொஞ்சமாக நறுக்கி வச்சுருக்கிற கொத்தமல்லி இலைகளை தூவி சர்வ் பண்ணிடலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.